இப்படி அடிச்சு பெராட்டி தள்ளி விட்டுட்டு இருக்க, உதச்சு. அதுவும் உங்க ஆத்தா சொல்றதெல்லாம் உனக்கு செவையா இருக்கா? பாவி மனசா, இப்ப உனக்கு ரொம்ப இருச்சா கிழவி? ரொம்ப இருச்சா? உன்னைக்கு அத்தைங்கிறதுக்கு மறு வார்த்தை சொல்லாம உன்னையெல்லாம் பாத்து காத்து வச்சிருந்தல்ல, எனக்கு நீ இதுவும் பண்ணுவ இன்னமும் பண்ணுவ.
வாய் மூடிக்கிட்டு இரு சொல்லிவிட்டேன். ஏதாவது பேசுன நடக்கிறது வேற.
அப்ப எனக்கு கேட்க பார்க்க யாரும் இல்ல, அப்படிதானே உங்க நினப்பு? கேட்க பார்க்க எனக்கு யாரும் இல்ல, அதனால என்ன இப்படி அடிச்சு இடுப்பு உடைச்சு வச்சிருக்கியா? இல்ல என்ன உத இந்த கங்குல பட்டுருச்சு, என்ன வலி வலிக்கு தெரியுமா இடுப்பு? ஏங்க உங்க அம்மா ஏத்தி விட ஏத்தி விட எப்படியெல்லாம் பேசி எப்படியெல்லாம் என்ன உதச்சு தள்ளியா? இத்தனை வருஷத்துல 2-3 வருஷம் ஆச்சு நீங்க மாறி. ஒரு நாள் கை தொட்டிருப்பீங்களா? இல்ல மூஞ்சி சுழிச்சாப்புல என்னைக்காவது தான் பேசிருக்கிறீங்களா? இத்தனை நாள் வரைக்கும் ஒரு பேச்சுவார்த்தை கூட அப்படி கிடையாதுங்க. இப்ப மட்டும் உங்களுக்கு என்னங்க?
ஏ போடி வந்துட்டா.
அவளுக்கெல்லாம் என்ன பொழப்புடா, உன் பொழப்ப போய் நீ பாடுறா. வீட்டுல கிடக்குற அழுவ ஆட்டுக்கு நீ அவளோட்ட பேசிக்கிட்டு பேசாம போயிருங்க. எனக்கு இவர் மேல உள்ள கோபத்தை விட உங்க மேலதான் கோபமே அதிகமா இருக்கு.
ஏய், எங்க அம்மா ஒரு வார்த்தை பேசுனா நடக்கிறது வேற. வயசான கேள்வி, சரி போனா போகுது, பேசுறா பேசிட்டு போகுது, அது இன்னும் எம்புட்டு காலம் இருக்க போகுது, சரி பேசிட்டுமே நீ ஏன் பேசுறன்னு கேட்டா எவ்வளவு திணற தெனாவிட்டு உனக்கு. கறி குழம்பு வச்சா எங்க அம்மா சாப்பிடாம நீங்க எதுக்கு சாப்பிடுறியா? வயசான பெரிய மனுஷன் நினப்பா இருக்காது, நம்ம சாப்பிட்டா சரி வருமா? பாவம் இல்ல, அதை விட்டுட்டு சாப்பிடலாமா என்ன? ஆ, திமுரு புடிச்சவ நான் சாப்பிட்டுட்டேன்னு திமுரு தெனாவிட்டா சொல்ற. இது மாதிரி என்னைக்காவது நீ சாப்பிட்டுருக்கியாடி? சொல்லுடி மல்லிகா, இது மாதிரி என்னைக்காவது நீ சாப்பிட்டுருக்கியா? முன்னாடி எல்லாம் எங்க அம்மாவை எப்படியாவது சாப்பிட வப்ப, அது கோவமா இருந்தாலும் சரி, எங்கிட்டு போயிருந்தாலும் சரி, அதுக்கு பிறகுதான் நீ சாப்பிடுவியே. ஆனா இன்னைக்கு உனக்கு இருக்க துமுறு அதை விட்டுட்டு சாப்பிட்டுருக்க, சாப்பிடுன்னு கூட சொல்லாம.
இங்க பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க சொல்லிட்டேன். தெரியுமாங்க உங்களுக்கு? அதை எத்தனை தடவை நான் சாப்பிட கூப்பிட்டேன்னு அதுக்கே தெரியும். என் மக அவ்வளோ நேரம் உட்காந்து கூப்பிடுறா. நான் வர முடியாதுன்னு எனக்கு என்னன்னு படுத்து கிடக்கு. நாங்கள் எவ்வளோ நேரத்துக்கு பசியில் கிடக்க முடியும் சொல்லுங்க? நாங்கள் எவ்வளோ நேரத்துக்கு பசியில் கிடக்க முடியும் சொல்லுங்க?
போய் சாப்பிடு போ, சோறு போட்டு தின்னு போ.
சந்தோஷமா? சந்தோஷமா நடந்துருச்சுல? ஆசைப்பட்டது ஆசைப்பட்டது நடந்துருச்சுல? இதுக்கு தானே ஆசைப்பட்டியா? நடந்துருச்சா? என்ன அடிச்சு போட்டாரு. அடிடா அடிடா அவளை அடிடா, வாய் பேச விடுற வாய் பேச விடுறேன்னு சொன்னீங்கல்ல, சொன்ன மாதிரி நடந்துச்சா? சந்தோஷமா? போங்க, சந்தோஷமா சோத்தை போட்டு தின்னுங்க. நினைச்சது நடந்துருச்சுல? அதான் காலையில இருந்து அப்படியே முக்காடு போட்டுட்டு அப்படியே கண்ணீர் ஓடி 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 ஊத்தி கிடந்ததே எனக்கு தெரியும். இன்னைக்கு ஏதோ சம்பவம், வீடு நாசம் அப்படின்னு நினைச்சேன். இந்த மனுஷங்கிட்ட இல்லாத பொல்லாத சொல்லி ஏத்தி விட்டு அதை இதை சொல்லி அடிடா நொடிடான்னு சொல்லி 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 இந்த அளவுக்கு ஆக்கியாச்சு. இனி சந்தோஷம் தானே? தூக்கம் நல்லா வருமே? வரும் வரும்.
ஏட்டி திரும்ப சொல்றேன், எங்க அம்மா கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காத. திரும்ப எடுத்துக்கிட்டு எங்க அம்மாவை பேசுறா? அதுவே பாவம் இன்னைக்கும் நாளைக்கும் முடியாம கிடக்கு. அதை பிடிச்சிட்டு என்ன பேச்சு?
உங்க அம்மா இன்னைக்கோ நாளைக்கும் கிடக்காக்கும், இன்னைக்கோ நாளைக்கும் கிடக்காக்கும் வந்துட்டாரு. இப்பதே இன்னைக்கும் நாளைக்கும் கிடக்கா. அது யாரெல்லாம் தூக்கி போட்டு முழுங்கிட்டு அதுக்கப்புறம் போய் தொலைதோ தெரியல. நான் அதுக்கு முன்னாடி போய் செஞ்சுருவேன் போல, இது படுத்துற பாடல. இன்னைக்கும் நாளைக்கும்னு கிடக்கான் வேற. இப்படி தாண்டா இவ என்ன பல்லுல வச்சு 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 பதமா பாக்குறா. என்னத்த சொல்ல என்னத்த சொல்லன்னு தெரியல. என்னத்த சொல்ல, எங்கிட்ட போறாளுவ போடா நீ. அவளுக்கு நீ பேசுறது என்ன ஈஸி தானே, கஷ்டமா என்ன? ஆமா, உன்னை பேசுறது எனக்கு ரொம்ப இஷ்டம்தான்.
மயிலே வீட்டுல தான் இருக்கியப்பா? அண்ணே ஆமனே வீட்டுல தானே இருக்கேன். வானே. என்னண்ணே வீட்டு பக்கம் கூப்பிட்டுட்டு இருந்தா நம்ம வீட்டு பக்கம் வந்திருப்பேன்ல நானு. ஏண்டா நான் வரக்கூடாதா? நான் வீட்டுக்கு வரக்கூடாதா? கூப்பிட்டுட்டு நான் வந்திருப்பேங்கிற, வந்துட்டு போலான்னு தான் வந்தேன். அதுக்கு சொல்லலனே, நானே வந்திருப்பேன்ல, அதுக்கு சொல்றேன். என்னண்ணே விஷயம்? என்னம்மா அப்படி பாக்குற?
அம்மாதான் என்னத்த நான் பார்க்க.
என்னடா அம்மா இப்படி நிக்குது? மல்லிகா முகமே சரியில்லை, உடம்பு இடமும் சரியில்லையாத்தா?
இல்ல மாமா, உடம்புக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஏன்டா அப்படி பேசுது? மல்லிகா கண்டாலே மாமா வாங்க மாமான்னு கலகலகலகலன்னு இருக்கும். இன்னைக்கு என்ன மூஞ்சி என்னமோ அப்படி இருக்கு? அது ஒன்றும் இல்லைண்ணே. என்னென்ன விஷயம்? இல்லடா, நான் அஞ்சலி வீட்டுக்கு ஆரம் எடுத்துட்டேன். தோடு உன்னையால எடுக்க முடியாது, அதான் கிருஷ்ணனால முடியுமான்னு கேட்டு போலான்னு வந்தேன். நீ ஒன்றும் எடுக்க வேணாப்பா, நீ துணிமை மட்டும் எடுத்துட்டு வா. என்ன ஆரம் நான் எடுத்துட்டேன் 5 பவுனுக்கு. கிருஷ்ணன் ஒரு தோடு காது குத்துறதுக்கு எடுத்தாருன்னா போதும், உன்னையால முடியாது, அதுக்கு தான் சொல்றேன். மல்லிகாவை பார்த்தா சங்கடமா இருக்கு. என்னாச்சு மல்லிகா? இல்லை ஊசி ஈசி போய் போட்டு வரக்கூடாதா? சிஹெச்சில் ஊசி போட்டால் தான் லவக்குன்னு சரியாகுதுடா. நான் கூட முந்தா நாள் போட்டுட்டு வந்தேன். உன் அன்னிக்காரு அடிக்கடி போவா, கூட்டிட்டு போயிட்டு தான் வந்தா என்ன? ஏன் மல்லிகா நீ தான் போயிட்டு வரக்கூடாதா?
இல்ல மாமா, நல்லா தான் இருக்கிறேன். ஆஸ்பத்திரிக்கு என்னத்துக்கு போகணும்?
ஒன்றும் இல்லைண்ணே, ரெண்டு தட்டு தட்டுனே, அதுக்கு தான் ஆள் அப்படி உட்காந்துருக்கு நிற்கிது.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. சரிண்ணே, நீங்க சொல்ற மாதிரியே பண்ணிக்கிடுவோம். என்னது தட்டு தட்டுனியா? அது மல்லிகாவையா? ஏண்டா ஏன் பொண்டாட்டியாவது சரியான இத்து போனவ, அவளாவது பொல்லாதவ, அவ யாருக்கும் ஒன்றும் ஈய மாட்டா, ஒன்றும் செய்ய மாட்டா, செய்யக்கூடாதுன்னு ஒரு போட்டி வரும், அவ அப்படிப்பட்ட ஆளு. ஏண்டா மல்லிகா என்னடா பண்ணுச்சு? பாவம் தட்டு தட்டுன்னு அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க. ஏமா மல்லிகா, என்னத்துக்கு இவன் உன்னை அடிச்சான்?
மாமா நான் என்னன்னு சொல்ல ஏதுன்னு சொல்ல, என் சொந்த கதையை நான் என்னன்னு சொல்ல மாமா. உங்ககிட்ட சொல்லாம என் அப்பா மாதிரி நீங்கள், அண்ணன் மாதிரி நீங்கள், மாமா மாதிரி எல்லாவுமா இருக்கிற மூத்த குதியா எங்கள் வீட்டுக்கு.
சரி சொல்லுமா.
அப்படிப்பட்ட நல்ல மனசுக்காரவ. இதுக்கெல்லாம் காரணம் யாரும் இல்லை மாமா. உங்கள் பின்னாடி நிற்கிதே உங்கள் ஆத்தா, அதுதான். என்னடா நம்ம பெத்த ஆத்தால சொல்கிறாப்லையே அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. காரணம் ஃபுல்லாக அதுதான் மாமா, அதுதான். அது மேலே இருக்க தப்பு மட்டும் தெரிய மாட்டேங்குது உன் தம்பிக்காரனுக்கு மாமா. உங்கள் தம்பிக்காரு நான் தான் ஏதோ அவங்க ஆத்தால நல்லதும் பொல்லாதான் சொல்கிற மாதிரியே பேசுகிறாரு, அடிச்சு போட்டார் மாமா. இந்த வருங்க இந்த இடுப்பு ஒன்றும் சொல்ல முடியல மாமா. தெரி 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 தெரின்னு தெரிக்குது அப்படியே. என்னத்துக்கு தெரிக்குதுன்னு தெரியல மாமா. என்னத்தை நான் சொல்ல உங்ககிட்ட, அந்த மாதிரி வலிக்குது மாமா. அதான் பேசாமல் நிற்கிறேன். எல்லாத்துக்கும் காரணம் உங்களை பெற்ற ஆத்தா தான், வேற யாரும் இல்லை மாமா, யாரும் இல்லை. அடிடா அடிடா அடிடான்னு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து இப்படி அடிச்சு போட்டார் இந்த மனுஷன். இத்தனை வருஷத்துல அடிக்கவே இல்லை மாமா. 3 வருஷம் ஆச்சு இவர் திருந்தி. 3 வருஷமா என்னை கை தொட்டு கூட அடிக்க மாட்டார், திட்ட கூட மாட்டார், மூஞ்சி கூட காட்ட மாட்டார். இன்னைக்கு இவருக்கு என்னாச்சு மாமா? இவருக்கு இன்னைக்கு என்னாச்சு, என்ன வந்துச்சு? இந்த அடியா மாமா அடிப்பாரு.
அடக்கடவுளே, என் மயிலு, அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? அந்த பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளை தெரியுமா? ஏன் பொண்டாட்டியாவது பொல்லாதவன்னு சொல்லலாம். அவளை நான் கூட தூக்கி போட்டு வெளுத்தாலும் யாரும் கேட்க மாட்டா. ஆனா நீ மல்லிகா படிச்சுன்னு இந்த ஊருக்கு தெரிஞ்சிச்சுன்னு வை, மல்லிகாவை பிடிச்சி அடிச்சு விட்டானே இந்த மயிலுன்னு அவ்வளோ வெறும் சங்கடப்படுவாங்க. இந்த ஊர் பூரா நல்ல பேர் எடுத்துட்டு வந்திருக்கிறவ அந்த புள்ள தெரியுமா?
ஊரில் நல்ல பேர் எடுத்து என்னத்துக்கு? வீட்டில் நல்லவன் பேர் எடுக்கணுமே மாமியா கிட்ட, அப்பதானே நல்லவன் அர்த்தம்.
ஏம்மா, நல்லா இருந்த புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டையை மூட்டி விட்டுடுது நீயும் நல்லா தெரியுது. பேசாம அத்தோட நின்னுரு. ஏம்மா ஏன் உனக்கு இந்த வேலை? உனக்கு என்ன பிரச்சனை? உன் பிள்ளைக்கு செய்யணும் தான் நான் போய் எடுத்துட்டு வந்துட்டேன். என் பொண்டாட்டி தடுத்தா, எடுக்கக்கூடாதுன்னு இன்ன வரைக்கும் தடுக்கிறா. நான் எடுத்துட்டு தான் வந்துட்டேன். இப்போ என்ன உனக்கு? உன் மவளுக்கு செய்ய தானே போகிறோம், நீ ஏன் வம்ப கட்டிக்கிட்டு கிடக்க? பேசாட்டுக்கு இருக்கவே மாட்டியா?
ஆமாடா, எனக்கு வேறு வேலை வெட்டி இல்லை. நல்லா இருந்த புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு திரிகிறேன். போப்பா நீ போப்பா, வந்துட்டேன் நல்லா. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல.
மா சும்மானே இருமா, வயசாயிருச்சுன்னு திட்டுறதுக்கு சங்கடமா இருக்கு. அண்ணே வானே, என்னண்ணே நம்ம வீட்டு பக்கம் சும்மா தாயா அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆ ஒன்றும் இல்லையா, நான் ஆரம் எடுத்துட்டேன் அஞ்சலி வீட்டுக்கு, நீ தோட எடுத்துட்டியான்னு கேட்கலான்னு வந்தேன். அண்ணே நீங்க மட்டும் ஆரம் எடுத்துட்டு போனா நான் எதை எடுத்துட்டு போலன்னா எதுவும் சொல்லாதானே? என்னத்தையா சொல்லுது? இல்லனே நீங்க மட்டும் ஆரம் கொண்டுட்டு போய் நான் வெறுமனே கை வீசிட்டு போனா அஞ்சலி எதுவும் பேசலனே, அதுக்கு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. அஞ்சலி என்னத்தையா பேசுது? அதெல்லாம் ஒன்றும் இல்ல, ஆரம் எடுத்துட்டே நீ தோடு எடுத்துக்க, அப்புறம் ஆளுக்கு துணிமணி எல்லாம் மற்ற ஜாமான்லாம் வாங்கிட்டு போகும். மயிலுனால முடியாது, ஏதோ நம்ம நல்ல வேலை வெட்டிக்கு போறோம், அதனால வாங்க முடியுது. மயிலு பாவம் கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கியான், அவனை சங்கடப்படுத்த நம்ம வேண்டாம், அஞ்சலி புரிஞ்சுக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு, அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பெரியவனே.
என்னம்மா?
அது என்ன நீ மட்டும் எடுத்துப்பியா, மற்றவனெல்லாம் வேணாங்கிற? அவ மூணு பேத்து கூட தானே பிறந்திருக்கிறா, அது என்ன நீ மட்டும் ஆரத்தை எடுத்துட்டு போறது, இவனு எல்லாம் அவன் சும்மாவே வரணும், இவனால தோடு எடுத்துட்டு போகணுன்ற? ஆஹா பாவம் ஒத்த புள்ள வச்சிருக்கேன். எப்பா 3 பேர் 3 பேர் 5 5 15 போடுங்க. நீ 5 கொண்டு வர்றியா? நீ அது மாதிரி இவன் 5 எடுக்க சொல்லு, மயில் பையில 5 எடுக்க சொல்லு. அது என்ன நீ மட்டும் எடுத்துட்டு இவன் இவ்வளோ வேணாங்கன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் என் மாவ கோச்சுக்குவா, அவன் நினச்சிக்கிட்டு இருப்பா, அந்த அண்ணன் 5 கொண்டாரும் இந்த அண்ணன் 5 கொண்டாரும் அப்படின்னு. நீங்கள் கொண்டு போகாமல் இருந்தால் அதெல்லாம் சங்கடம். கொண்டுட்டு தாப்பா போகணும்.
ஆ நாமா நீ நகை வைக்கிற வேலையில ஏதோ என்னால கடனை உடனே வாங்கி வாங்க முடிஞ்சுச்சு, கிருஷ்ணாவால ஏதோ ஒன்று முடியும்னு வை, மயில என்னம்மா பண்ணுவியா? புரிஞ்சுக்கம்மா. ஏமா நீதாம்மா எடுத்து சொல்லணும் அஞ்சலி கிட்ட, அன்னைங்க பாவம்மா ஏதோ அன்னைங்க முடிஞ்சதுன்னா செய்வானுவ அப்படின்னு நீ தான் எடுத்து சொல்லணும். அதை விட்டுட்டு நீயே கேட்டுக்கிட்டு இருக்க.
அதெல்லாம் எடுத்து சொல்வாவளா அவங்க. அவங்க எப்படா மவளுக்கு சேர்க்கறதுன்னு இருக்காக. ஆமா அவங்க எடுத்து சொல்றாங்க. ஏங்க மாமா நீங்க வேற. அடியே வாயை மூடிக்கிட்டு இரு, உன் வேலையை பார்த்துக்கிட்டு வாங்கிட்டு நான் கேட்டேனா?
ஆ மல்லிகா வேந்திட்ற ஏம்மா, ஏற்கனவே கோவப்படுத்தி என்னை பார்த்த, பேசாம இருந்துக்க. நேத்து உன் மேல டென்ஷனே வேற. ஆமா ஆமாண்ணே, பின்ன வயசாயிடுச்சுன்னா கூறு மாதிரி போய் என்னத்தையாவது பேசிட்டு கிடக்குனேங்கிறேன். அட விடுற.
ஆஹா என்ன சின்னவனே ரொம்ப துள்ளுற.
ஆ கை நீட்டிடுவேன் பெரிய மனுஷன் பாக்க. ஏய் சின்னவனே, என்ன பேச்சு பேசுற? அம்மாவை போய் கை நீட்டிடுவேன்னு என்னடா அர்த்தம்? பேச்சாடா பேசுற? அது பேசுறது மட்டும் உனக்கு நல்லா இருக்கானே.
ஏய் சொத்து பூரா 4 பங்கா போடுங்கடா. என் மவளுக்கு ஒரு பங்கா கொடுங்க. நீங்க ஒன்றும் செய்ய வேணாம். 4 பங்கா போடுங்க, என் மவளுக்கு ஒரு பங்கா கொடுங்க. என் மவளுக்கு என்னென்ன செய்யணுமோ நான் பார்த்து பண்ணிக்கிறேன். உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கடா. 4 பங்கா கொடுக்க முடியுமா முடியாதா? என் மவளுக்கு ஒரு பங்கு வேணும். சொத்தை திருப்பிறீங்க.
என்னது?
என்னன்னா என் மவளுக்கு ஒரு பங்கு சொத்தை கொடுங்கடா. 4 பங்கா போடுங்கடா, திருப்பி சொத்தை பிரிங்கடா.
பாத்தியானே?
நீயே பாத்துக்க, நீயே பாரு, இதுதான் நடக்குது. நாலு பங்கா? அதானே, நாலு பங்கா?
ஆமாடா, செய்யத்துக்கு வலிக்குதுல்ல உங்களுக்கு. என் மவளுக்கு ஒரு பங்கா கொடுங்கடா. என் மவளுக்கு நான் கொடுத்துட்டு போறேன். அவளுக்கு அந்த பிள்ளை வாட்டுக்கு இருக்கும்.
ஆ, தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியான்னு எனக்கு தெரியல.
தெரிஞ்சுதான் பேசுறேன்.
இன்னைக்கு சும்மா விடலாமானே? இதை சும்மா விடலாமா? இப்போ என்ன பண்ணணுன்ற?